Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த இன்றைய தேவ வார்த்தை ஆதியாகமம் பதினேழாம் அதிகாரம் ஒன்று ரெண்டு மூன்று மூன்று வசனங்களை நல்லா கவனிங்க. ஒன்றாவது வசனம் சொல், ஆபிரகாம் தொண்ணூற்றி ஒன்பது வயதான போது கர்த்தர் ஆபிரகாம் தரிசனமாகி, நான் சர்வ வல்லமையுள்ள தேவன், நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்ட உத்தமனாயிரு. அல்லேலூயா. பாருங்க, ஆபிரகாம் தொண்ணூற்றி ஒன்பது வயதான போது கர்த்தர் ஆபிரகாமுக்கு தரிசனமாகிறார். அல்லேலூயா. நான் பாருங்க, சர்வ வல்லமையுள்ள தேவன், நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாயிரு, உத்தமனாய் இரு என்று தேவன் சொல்லுகிறார். இரண்டாவது, நான் உனக்கும் எனக்கும் நடுவாக என் உடன்படிக்கை ஏற்படுத்தி உன்னை மிகவும் திரளாய் பெருக பண்ணுவேன் என்றார். அல்லேலூயா. அப்ப ஒரு உடன்படிக்கை பண்ணி திரளாய் பெருக பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தர் சொல்லுகிறார், ஆபிரகாமுக்கு சொல்லுகிறார். அப்ப பாருங்க, மூன்றாவது வசனம், அப்பொழுது ஆபிரகாம் முகங்குப்புற விழுந்து வணங்கினான், தேவன் அவனோடு பேசி. அல்லேலூயா. கர்த்தர் அவனோடு பேசினார். அல்லேலூயா. பாருங்க, எழுபத்தி ஐந்தாவது வயதிலே சொன்னார், உன் தகப்பன் வீட்டை விட்டு போ, உன் தேசத்தை விட்டு போ. ஆனா தொண்ணூத்தி ஒன்பதாவது வயதுல தேவன் சொல்லுகிறார், எனக்கு முன்பாக நீ உத்தமனா இரு. அல்லேலூயா. அப்ப அவர் உத்தமனா இருந்ததினாலதான் கர்த்தர் ஈசாக்கை கொடுத்தார். அல்லேலூயா. உண்மையா இருந்ததுனால பாருங்க, நான் உனக்கும் எனக்கும் நடுவாக என் உடன்படிக்கை ஏற்படுத்தி உன்னை மிகவும் திரளாய் பெருக பண்ணுவேன், பெருக பண்ணினார், திரளாய் பெருக பண்ணினார். அல்லேலூயா. அப்ப ஆபிரகாம் முகம் முகங்குப்புற விழுந்து வணங்கினார். தேவன் அவனோடு பேசி, அல்லேலூயா, பேசி எல்லா சூழ்நிலையில் நின்று ஆபிரகாமோடு இருந்து கர்த்தர் பெரிய காரியங்களை செய்தார். தகப்பனே உம்மை துதிக்கிற சோத்திரம் கர்த்தாவே, சர்வ வல்லமையுள்ள தெய்வமே உம்மை துதிக்கிற சோத்திரையா, நேற்றும் இன்று மாறாத எங்களுடைய நல்ல தகப்பனோட பரிசுத்த கரத்துல ஒரு விஷயம் எங்களை தாழ்த்தி உங்களுடைய பொறுப்பாத்திர தருகிறோம். இந்த வார்த்தையை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவருடைய கர்த்தர் ஆசீர்வதித்து பெரியவர் பெரிய காரியங்கள் இயேசுவின் நாமத்தின் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.